வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த படுத்த உங்களோட உச்சரிப்பு முறை இன்னும் நீங்கள் நல்லா வந்து ஸ்கூல் புக்ஸை தாண்டி.
எப்படி காந்தியாரை பேசுகிற போது அம்பேத்கரை மறந்து விட்டார்கள். அம்பேத்கரை கொண்டு வருவதற்கு இப்போ இளம் தலைமுறைகள் அவர்.
நம்மளுக்கு தேவையான யூஸ்ஃபுல் books, ஹிஸ்டாரிக்கல் புக்ஸை பற்றி தெரிஞ்சுக்க.
எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, கொஞ்சம் மைண்டுக்கு ரிலாக்ஸாக அந்த மாதிரி.
என் பேர் அமர்நாத். இது வந்து கடலூரில், நானும் கடலூர் தான். இது கடலூரில் வந்து மூணாவது தடவையாக இந்த ப்ரோக்ராம் நடக்குது. நானும் இந்த 3 வருஷமாக தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லார் மாதிரியும் பொன்னியின் செல்வன், வேல்பாரி, இதுமாதிரி நாவலில் தொட்டு இப்போ அழகம் பெருமாளோட அந்த மாதவரூபாகன், அதேமாரி வந்து ஒவ்வொரு நாவலாக வந்து இது பண்ணிட்டுருக்கிறேன். இன்றைக்கி ஜேஜே அவங்களோட வந்து புளிய மரத்தின் கதைகள், அதுமாதிரி சில நாவல்லாம் எழுதுனேன். இதனால் ஃபோனில் படிச்சுட்டு இருந்தது போய் திருப்பியும் பேக் டு நம்ம வந்து புக்கு வழியாக படிக்கிறது வந்து இன்னும் நல்லா ரீச் ஆகும். இது பண்ணேன். நிறையா புக் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட வாங்கி படிச்சிருக்கிறேன், ஜெயகாந்தன் சாரோட books எல்லாம். திருப்பி அதை எடுத்துன்னு வரும்போது நம்மள்ட்ட ஒரு பதிப்பு இருந்து அதை படிக்கும்போது இன்னும் நல்லா இருக்குது. ஸோ அதுக்காக நான் வந்திருக்கேன். இப்போ தான் நான் வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது. இன்னும் ஒரு 4 ஷோ இதுதான் புக்கு தான் தாண்டி இருக்கிறேன். இன்னும் நிறையா ஸ்டால் தாண்டணும். வருஷம் வருஷம் இதை வந்து கொண்டு வரது வந்து first of all collector sir அவங்களுக்கு வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து நல்லா நடந்திருக்காது. வெளியில் வேறு நிகழ்ச்சிகள் நடந்திருக்குது. ஸோ எல்லோரும் வாங்க, வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த படுத்த உங்களோட உச்சரிப்பு முறை இன்னும் நீங்கள் நல்லா வந்து ஸ்கூல் புக்ஸை தாண்டி <clears throat> லைஃபுக்கு என்ன வேணும், நம்மளோட பார்வை வந்து மாறுறதுக்கு நிறைய ஆத்தர்ஸ் இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட புக்கெல்லாம் படிக்கும்போது இன்னும் நீங்கள் டெவலப் ஆக முடியும். ஸோ எல்லோரும் வாங்க, வந்து உங்களுக்கான புக்கை வந்து பார்த்து இது பண்ணிங்க. ரொம்ப thanks, நன்றி.
சூப்பர்.
நான் வடலூர் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறோம். வடலூர் வள்ளலார் குருகுலம் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறோம். தமிழாசிரியர், என் பேர் பழனிவேலு. இந்த book fair வந்து டவுன்ஷிப்பில் அடிக்கடி போவோம், அங்கே நெய்வேலியில் போடுவாங்க. அதனால் இங்கே கடலூர் வந்தோம். இந்த book fair உண்மையிலேயே பசங்களுக்கு மற்ற எல்லா தரப்புலையும் இருக்கிற எல்லா துறையிலும் இருக்கிற படிக்கின்ற நூலகம் நூல் படிக்கணும் அப்படிங்கின்ற அந்த ஆர்வம் உள்ளவர்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு நல்ல பயனாக இருக்குது. புக் ஃபேரில் பார்த்தீங்கன்னா நல்ல புதிய புதிய வருங்காலத்துக்குரிய அந்த நிகழ்ச்சி, அந்த வாழ்க்கை முறைகள், இப்படி மாணவர்கள் எப்படி கல்வி கற்கணும், அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்னென்னா அந்த புத்தகம் உதவுது, அப்படிப்பட்ட புத்தகங்கள்லாம் நல்ல அறிவு சார்ந்த புத்தகங்கள்லாம் நிறையா இருக்குது. அதை நாங்கள் நிறைய வாங்கி பயன்பெறுவதற்கு இது ஒரு உதவியாக இருக்குது. இந்த புத்தக கண்காட்சி ரொம்ப வரவேற்கத்தக்கது தான் இது. அதனால்
இப்போ இளம் தலைமுறைகளுக்கு எந்த மாதிரி books படித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இளம் தலைமுறைகளுக்கு அவங்களுக்கு அந்த வயதுக்கு ஏற்ற அறிவு சார்ந்த புத்தகங்கள் இருந்தால் அவங்க வாழ்க்கை முறையும் அதில் ஒழுக்க நெறிகளும் அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் கல்வி தரத்தை உயர்த்துவதற்குமான அந்த மாதிரியான புத்தகங்கள் வெளிவந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கான அந்த வழிவகைகள் எல்லாம் அரசு சேர்ந்து இந்த மாதிரி புத்தக திருவிழா இது மாதிரி தொடர்ந்து நடத்தினா, ஆண்டுதோறும் நடத்தினா இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு எங்கள் பள்ளி மற்ற பள்ளி எல்லா பள்ளியும் இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலிருந்து எல்லா மாணவர்களும் கலந்துக்கிறாங்க. கலை நிகழ்ச்சி, இன்றைக்கு தமிழருடைய பண்பாடு, அந்த நாகரிகங்கள்லாம் இன்றைக்கி ஒரு இடத்துல இருந்து வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு நிகழ்வு. இது ரொம்ப நல்லா இருக்குது. இது இந்த மாதிரி தொடர்ந்து நடந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த ஆண்டு எந்த மாதிரியான புத்தகங்கள் வாங்கிட்டு போகலான்னு இருக்கீங்க?
இந்த ஆண்டு வந்து நான் என்னுடைய பசங்களுக்கு அவங்க படிக்கணும், அதை படித்து அவங்களுக்கு வந்து இந்த குரூப் 4 4 1 2 இதெல்லாம் எழுதுறாங்களே டிஎன்பிஎஸ் குரூப்பு, அந்த மாதிரி புத்தகங்கள் வாங்கணும். அது மாதிரி பொது அறிவு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ வர வர வந்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பண்பாடு படாத பாடாக பட்டுட்டு இருக்குது. அதனால் நல்ல நாகரிகமோ நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல பண்பாட்டையும் தரக்கூடிய அந்த புத்தகங்களாக வாங்கி வாசிக்கலான் இருக்கோம் நாங்கள். அந்த மாதிரி புத்தகங்கள் இதுலேயும் இருக்குது. நாங்கள் 1 2 வாங்கியிருக்கிறோம். அந்த சங்க இலக்கியங்கள்லாம் நிறைய புத்தகங்கள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம அதே மாதிரி நம்முடைய நாடு விடுதலை பெறுவதற்கு பாடுபட்ட நம்முடைய தேச தலைவருடைய வரலாற்றையும் நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வருங்கால சந்ததிகளுக்கும் அதை சொன்னால் தான் அவங்க இந்த தேசத்தையும் பாதுகாக்கணும், நம்மையும் பாதுகாக்கணும், நாட்டையும் பாதுகாக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி புத்தகங்களை நாங்கள் தேடி இனிமேல் வருங்காலத்தில் அது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி புத்தகங்களை நிறைய வரணும்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
புத்தகங்கள் அந்த புத்தக கண்காட்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறைய புத்தகங்கள்லாம் புதிய புத்தகங்கள்லாம் வந்திருக்குது. இந்த தலைமுறைக்கு ஏற்ற அந்த வாழ்க்கை தலைமுறைக்கு ஏற்ற அந்த புத்தகங்கள் நிறையா வந்திருக்கு.
தம்பி, எங்கிருந்து வந்திருக்கீங்க? உங்கள் பேர் என்ன?
அன்பு செழியன் என் பேர்.
ஓகே, எதுக்காக இந்த book fair வந்திருக்கீங்க?
பார்த்தா படிக்கலான்னு வந்தோம்.
அப்படியா? இந்த என்ன புக்கை வாங்கலான்ட்டு இருக்கீங்க?
திருக்குறள்.
திருக்குறள் சம்மந்தப்பட்ட நூல்களா? ஸோ இது பள்ளியிலேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்களா உங்களைய?
இல்லை, நாங்கள் ஸ்கூலில் விட்டா அதான் வந்து பார்க்கறதுக்காக வந்தோம்.
Okay okay.
I'm Kalavati. I live in Chennai actually. My native place is Cuddalore. So அங்கே புக் ஷாப் போயிருக்கேன், book எக்ஸிபிஷன். ஸோ இங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். பட் it's really nice. இங்கேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா பதிப்பகமும் இங்கே இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
எந்த மாதிரியான புத்தகங்கள் வாங்கிட்டு போகலான்ட்டு இருக்கீங்க இங்கிருந்து?
நான் இதுக்கு முன்னாடி வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியாரோட ஃபுல் கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கேன் ஆக்சுவலாக. 36 வால்யூம்ஸ் அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் இப்போ ஆக்சுவலாக ஓஷோ பார்க்கலாம் அப்படின்னு, அவரோட இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, because I
உங்கள் வாசிப்பு பழக்கம் எந்த வயசுலேருந்து தொடங்குச்சு உங்களுக்கு?
நான் வந்து ஸ்கூல்ல இருந்தே தான் படிச்சிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. பட் மேபி ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி படிச்சிட்டு இருந்தேன். பட் யூஎஸ் போனதுக்கு அப்புறம் தான், ஏன்னா நான் படிப்பு அப்படின்னு தான் அந்த கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ், அப்புறம் யூஎஸ்எம்எஸ், யூஎஸ் போனதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர், ஈவன் சாரு நிவேதிதா அதெல்லாம் அங்கேருந்து ஆர்டர் பண்ணியே நான் படிச்சிருக்கேன்.
ஓகே
பட் எனக்கு எந்த அளவுக்கு இலக்கியம் அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியாது. Because நாங்கள் வெறும் கம்ப்யூட்டர் சயின்ஸு. பட் books வாசிப்புன்றது அங்கே போனதுக்கு அப்புறம் தான் நிறைய எடுத்துகிட்டு போவேன். எப்பயுமே ஒரு 28 சூட் கேஸில் ஃபுல்லாக books எடுத்துகிட்டு போவேன் நான். ஸோ இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. So it's interesting.
okay Okay.
Thank you.
ரொம்ப உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க? அதை
நான் பண்ருட்டிலேருந்து வர்றேங்க. என் பேர் பாவாடை, ஓய்வு பெற்ற ஆசிரியர். இன்றைய தேதி வரைக்கும் எனக்கு 80 வயசு ஆகுது. இன்றைய தேதி வரைக்கும் புத்தகம் தான் எனக்கு உயிர். அங்கே தான் இருப்பேன், லைப்ரரியில் தான் இருப்பேன் பெரும்பாலும். ஆகையால் புத்தகம் வந்து இன்றைய மாணவர்களுக்கு, வளரக்கூடிய தலைமுறைக்கு புத்தக அறிவு ரொம்ப தேவை. நிறைய கெட்டு போகிறாங்க. படங்கள் கையில் செல்லில் பார்த்துட்டு அதுதான் உலகம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது.
இந்த ஆண்டு என்ன மாதிரி புத்தகங்கள் வாங்க போகலான்ட்டு இருக்கீங்க?
ஏதோ நாகரிக உலகமாகி போச்சு, அந்த இந்த கம்ப்யூட்டரில் உலகமாகி போச்சு. அதில் தான் பெரும்பாலும் ஈடுபாடு இருக்கும். அதில் உள்ளதான் வாங்குவாங்க.
சரி ஓகே.
சரி.
தம்பி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் எஸ்ஜே.
எந்த ஸ்கூல்ல இருந்து வரீங்க?
நாங்கள் அரிஸ்டோ பப்ளிக் ஸ்கூல்லேருந்து வரோம்.
எதுக்காக புத்தக கண்காட்சி வந்திருக்கீங்க?
நம்மளுக்கு தேவையான யூஸ்ஃபுல் books, ஹிஸ்டாரிக்கல் புக்ஸை பற்றி தெரிஞ்சுக்க, அதனால்.
இந்த ஆண்டு என்ன புத்தகங்கள் வாங்கியிருக்கீங்க?
இனிமே தான் வாங்கணும்.
வாங்கணுமா? வாசிப்பழக்கம் எப்போ இருந்து தொடங்குச்சு உங்களுக்கு?
நான் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நல்லா வாசிப்பேன்.
அப்படியா?
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ சைலேச தயாபாத்திர ஆசிரமத்தின் சார்பாக மக்களுக்கு தர்மம், நீதி, பக்தி, ஒழுக்கங்கள், தேசபக்தி போன்றவைகளை உண்டு பண்ணக்கூடிய நிறைய புஸ்தகங்களை போட்டு எளிமையான தமிழில் எழுதி மலிவான விலைக்கு வழங்கி வருகிறோம்.
புத்தகம்தான் ஒரு மனிதனை விழிப்படைய செய்கிறது. உலகத்தில் புத்தகம்தான் ஒரு மனிதனை விழிப்படைய செய்கிறது. அது மட்டுமல்ல, வாழ்க்கையிலே நடந்திருக்கிற எல்லா இதிலும் சரித்திர அந்த ஏடுகளெல்லாம் புரட்டி பார்த்தால் மனிதன் எப்படி தோன்றினான், எப்படி வளர்ந்தான் என்பெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு புத்தகங்கள் ஒரு கையேடாக இருக்கிறது. இலக்கியங்களானாலும் சரி, வரலாற்று புத்தகங்களானாலும் சரி, பெரிய மேதைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காலும் சரி, உலகத்திலே புரட்சி செய்த மாவீரர்களை பற்றியும் சரி, உலக வரலாற்றில் இருக்கிற எப்படி காந்தியாரை பேசுகிற போது அம்பேத்கரை மறந்து விட்டார்கள். அம்பேத்கரை கொண்டு வருவதற்கு இப்போ இளம் தலைமைகள் அவருடைய கருத்துக்களெல்லாம் எடுத்து உரைப்பதுடன், அது மட்டும் இல்லாமல் பெரிய விழிப்புணர்ச்சிகளை அவர் செய்த இந்திய துணைக்கண்டத்திற்கு ஒரு சாதிய தலைவராக மாற்றி அவரை ஒரு பொதுத்தளத்திலே அவர் எப்படி பணியாற்றினார், இந்தியாவிற்கு எப்படி சட்டம் எழுதி தந்தார், இந்திய மக்களை எப்படி நேசித்தார் என்பதெல்லாம் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்ப்பதற்கு இந்த புத்தகங்கள் தான் என்னை போன்ற இந்த புத்தகங்கள் தான் வழிகாட்டிய தோன்றியது. அது மட்டும் இல்லை, அம்பேத்கர் இந்தியாவிற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பொக்கிஷமாக கருதினோம். ஆனால் உலகளவிலே போற்றப்படுகிற ஒரு மாபெரும் தலைவர், மிகப்பெரிய புரட்சியாளர் என்பதை புத்தகங்கள் வாயிலாக தான் நான் தெரிந்து கொண்டேன்.
நான் ஹாரி பாட்டர் 7 சீரிஸ் பற்றி படித்திருக்கேன். Ramayanam, Mahabharatam, Secret Seven, the Magical Faraway Tree, Around the World in 80 Days, the Treasure Island போன்ற புத்தகங்களையும் படித்திருக்கேன். அதிலிருந்து வந்த அறிவு வந்திருக்கிறது. ஆனால் எனக்கு மேலும் வருவதற்காக நான் புத்தக கண்காட்சிக்கு வந்துள்ளேன். இங்கே நிறைய புத்தகங்களை பார்த்தேன்.
சார், உங்கள் பேர் என்ன, எங்கிருந்து வரீங்க?
என் பேர் பிரியதர்ஷன். நான் வந்து குறிஞ்சிப்பாடியிலேருந்து வரேன். இங்கே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அட்வொகேட்டாக.
Okay okay. வாசிப்பு பழக்கம் உங்களுக்கு எந்த வருஷங்கள்லேருந்து தொடங்குச்சு?
எனக்கு வந்து ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே இருக்குது எனக்கு வாசகம் பண்ணுறது. அதுவும் புக்கு வழியாக படிக்கிறது இன்னும் நமக்கு வந்து நல்ல ஒரு தேர்ச்சி. அதேமாரி நாளைக்கு நம்ம வந்து ஒரு புத்தகங்கள் நம்ம எழுதுகிறோமோ இல்லை இப்போ வருங்கால பசங்களுக்கெல்லாம் ஃபோன் மூலிமா நம்ம வந்து பார்த்து இந்த கேட்குறது அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து புக்கு எடுத்து நம்ம படிக்கும்போது தான் நம்மளுடைய மேன்மை தன்மையை இன்னும் அதிகப்படுத்தலாம்.
இந்த வருடம் எந்த மாதிரியான புத்தகங்கள் வாங்கிட்டு போகலான்னு இருக்கேன்?
நம்ம வந்து இப்போ வந்து லா ஃபீல்டில் இருக்கிறதுனால லாவுக்கு ரிலேட்டடாக இப்போ புதிய சட்டங்கள்லாம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. பிஎன்எஸ் அந்த மாதிரி பிஎஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி புத்தகங்கள் தான் நான் வாங்க வந்திருக்கேன். அது இல்லாமல் ஆன்மீக ரீதியான புத்தகங்களும் வாங்கி படிக்கிறதுக்கு விருப்பப்படுறேன்.
நான் பண்ருட்டி அருகே நல்லூர்பாளையம். என் பேர் கந்தசாமி.
Okay okay. வாசிப்பு பழக்கம் உங்களுக்கு எந்த காலகட்டத்துலேருந்து தொடங்குச்சு?
வாசி பழக்கம் எனக்கு வந்து ஒரு 45 வயசுலேருந்தே தொடக்கம்.
Okay okay. இந்த ஆண்டுகள் என்னென்ன மாதிரியான புத்தகங்கள் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கீங்க?
இந்த ஆண்டுகள் வந்து அவையினுடைய பொன்மொழிகள், அடுத்து வந்து இளைஞர்கள் ஒழுக்கத்துக்காக திருவள்ளுவருடைய பொன்மொழிகள், ஔவையினுடைய பொன்மொழிகள், நல்ல ஒழுக்கங்கள், நல்ல நூல்கள். அதாவது இளைஞர் வரக்கூடிய எதிர்கால இளைஞர்கள் வந்து அவங்க நல்லவர்களாக, நம் முன்னோர்கள் போல, சித்தர்கள் போல, மகான்கள் போல குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள்.
என்னோட பேர் வந்து ஆனந்த பவானி. நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். ஸோ book fair போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு நாங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த வருடம் எந்த மாதிரியான புத்தகங்கள் வாங்கிட்டு போகலான்னு இருக்கீங்க?
ஆக்சுவலாக என்னென்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு book, கொஞ்சம் மைண்டுக்கு ரிலாக்ஸாக அந்த மாதிரி books எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் சார்.
வாசிப்பழக்கம் உங்களுக்கு எந்த காலகட்டத்திலிருந்து தொடங்குச்சு?
ஆக்சுவலாக எனக்கு சின்ன வயசுலேருந்து வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இப்போ தான் ரொம்ப கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறதால இந்த மாதிரி book fair நிறைய books வாங்குற பழக்கம் இப்போ தான் வந்திருக்கு.
சார் மகாலட்சுமி, நெய்வேலியிலேருந்து வரேன். நாங்கள் ஆக்சுவலாக கடலூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே book fair நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் கேள்விப்பட்டு இங்கே வந்தோம். எனக்கு என்னென்னா, அந்த சைக்காலஜி ஆஃப் மணி அந்த book நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கறதுக்காக தான் மெயினாக வாங்குறதுக்காக வந்தேன். மீதி
உங்களுக்கு வாசிப்பழக்கம் எந்த வருடங்கள்லேருந்து தொடங்குச்சு? இப்போதான் ஸ்டார்ட்
சார் இப்போ ரீசெண்டாக தான் சார். ஏன்னா books படித்து என் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் பேசுறது இல்லை அவங்க நடந்துக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் நம்மளும் இம்ப்ரூவ் பண்ணால் நமக்கும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வரும்ன்றதுக்காக வாங்கலான்ட்டு வந்திருக்கேன் சார்.
ஓகே.